Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான onion Rava dosa தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஹோட்டலில் எப்படி இருக்கோ அந்த மொர மொரப்போட அதே போல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், 1 கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் ரவை அளவு வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. 1 கப் ரவை, 3/4 கப் அரிசி மாவு, 3/4 கப் மைதா மாவு. 1 கப் ரவை, 3/4 கப் அரிசி மாவு, 3/4 கப்பு மைதா மாவு போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கட் பண்ண கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். தேவையான உப்பு போட்டுடலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த 1 கப் ரவை எடுத்தேன் இல்லையா, இதில் வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றுறேன். 1 2. ரவை வந்து ஊறும் போது கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். ஊறும் போது தண்ணியெல்லாம் கொஞ்சம் வலிச்சுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் நல்லா வரும். 4 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவைன்னா ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் தேவைன்னா தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இன்னும் 1 கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல தண்ணியாக இருந்தால் தான் நம்ம ஊற்றும் போது அந்த கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக வரும். இப்போ இதை அப்படியே என்ன பண்ண போகிறோம், ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்படியே நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அப்படியே வச்சிட போகிறோம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு kara chutney ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும், ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். விட்டு ஒரு மூடியை போட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு தட்டை போட்டு இதை அப்படியே மூடி இங்கே வச்சிடலாம். இப்போ ஒரு kara chutney ரெடி பண்ணிக்கலாம். அந்த onion Rava dosa மாவு ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ரவைலாம் ஊறி வரட்டும் ஒரு 1/2 அன் ஹவர். அது கூட நம்ம இந்த kara chutney பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். தோசைக்கும் இதுக்கும் சூப்பராக காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறதை பார்க்கலாம்.
kara chutney செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா
ஒரு 2 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன், 2 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்க வரட்டும். ஒரு 3 பூண்டு பல் போட்டுக்கிறேன்.
நல்லா செவந்து வரட்டும். இப்போ செவந்துருச்சு உளுத்தம் பருப்புலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஒரு 2 வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுடுறேன். இப்போ இந்த கார சட்னிக்கு வந்து வெங்காயம் எல்லாம் ரொம்ப டீப்பாக வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம் எல்லாத்தையும் போட்டு, அதனால ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த தக்காளியும் போட்டுடலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இந்த பச்சை வாசனை இதெல்லாம் போகட்டும். இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டும் தக்காளிலாம். இப்போ நல்லா வதங்கி வருது. இது கூட ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி சில்லி சேர்த்து செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் சட்னி. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதனால் ரொம்ப டீப்பாக ப்ரௌனாக ஆகணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். நல்லா ஆறி வந்து சூடாக போட்டு அரைக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி ரெடி பண்ணிடலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ரொம்ப அட்டகாசமான இந்த kara chutney ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு kara chutney.
இப்போ இந்த kara chutney வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பேன் வச்சுக்கிறேன். பேன் வச்சுட்டு அதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா
ஒரு அரை ஸ்பூன் கடுகு, இப்போ ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு வரமிளகாய் போட்டுக்கிறேன்.
இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
அவ்வளவுதான். தாளித்து ஊற்றிக்கலாம்.
சூப்பரான kara chutney ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம தோசை மாவு ஊற்றிக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா ரவெல்லாம் ஊறி வந்துருச்சு ஒரு 1/2 அன் ஹவரில். இப்போ தண்ணி இன்னும் கூட ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். நான் 4 கப்பு ஊற்றினேன். ஒரு கப்புக்கு 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். 4 கப்பு ஊற்றிட்டு இப்போ ஒரு கப்பு ஊற்றுறேன். onion Rava dosa இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வச்சுக்கிறேன்.
ஊற்றிக்கிறது ரெடியா?
தவா காயட்டும். இப்போ ஊற்றிக்கலாம். நல்லா அப்படி இதுவாக ஊற்றுங்க. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அடிப்பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சூப்பரான ஒரு onion Rava dosa தான் இப்போ நம்ம செய்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், அடிப்பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போது தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு தோசையை ஊற்றிக்கலாம். நீங்கள் தெளிச்சு தெளித்து கூட ஊற்றிக்கலாம், எப்படி வேணால் ஊற்றலாம், உங்கள் விருப்பம். உங்களுக்கு எப்படி வசதி வருதோ அந்த மாதிரி ஊற்றிக்கங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ரவா ஆனியன் தோசை. எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், onion Rava dosa. இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஓரத்துலலாம் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு தோசையை நான் ஊற்றிருக்கேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக மொர மொரன்னு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ சட்னி வச்சுக்கலாம். இதுக்கு இப்போ ரெடி பண்ண kara chutney. இப்போ ரெடி பண்ண kara chutney வச்சுக்கலாம். சட்னியும் ரெடி ஆயிருக்கு. தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
கிறிஸ்பியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு இந்த ரவா தோசையுடைய அளவுலாம் சொல்லியிருக்கேன், அதை கரெக்டாக அதே போல் நீங்களும் போட்டு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.